ஃபஸ்ட் கண்ட்ரோல் மலத்தினி அப்பே அம்மே ஃபாதர் பக்க மதர் பத்து வர்ஷ முட்ட நமன நமன் கண்ட்ரோல் மல்ப்பு மதர் ஒன் இருவ வர்ஷ முட்ட ஃபாதர் ஒன்று தும்பு இத்தேங்க ஆத்தன் இத்தின பத்து முட்ட ஃபாதர் இவ முட்ட மதர் முப்பவர் முப்ப முட்ட ஃபிகர் கண்ணன் புடேதி ஐடு பக்க நல்பார் பக்க சுுகர் கண்ட்ரோல் மல்ப்பு நம பரி நம்ம போத்தினி பாரி பேஜார விஷய அண்ட் ஹியர் துளி ஆ ஹிர் எதிர நம்ம பாத்திரந்தித்து ஜ ஒஞ்சு காலைத்தி எதிர நம்ம கை கட்டது குதந்தித்த ஜ எஞ்சினௌரவ எஞ்சின ரெஸ்பெக் திக்கு இனி ஆஸ்கிருத் நம்ம உல்லன பண்பணி ஆசீர்வச்சனை பண்ணுறாண்டு எங்க ஆசீர்வச்சனை தாத பண்பினி எங்கே அறுதாவது கொஞ்சம் எங்க டிவிடு ஈ தாராவிடு அத்து நல்ல சோசியல் மீடியா பற்புணும் அவைன்னு தூணக நம்ம ஏத்து பண்ணலாம் நாங்க பிரயோஜன வற்பு தோஜின்னு மறுநாள் இங்கே அட்வர்டைஸ்மெண்ட் தூயன்னு அட்வர்டைஸ்மெண்ட்டு ஒருத்தி வந்தால் பங்கார்னு நிகழ் கத்து மாறலே வந்தால் பொக்கொருத்தி வந்தால் நிகழ் பங்கார் வந்தால் பொக்குவரதி பேங்கடிதில்ல வன்பாலு அடவுபாடல எஞ்சினு எங்கே மூச்சு பிக்ச மூஜி டாயிப்பிடு வந்திருக்கு ஆசீர்வாச்சனை சேர்ந்து சேர்ந்தாரு எத்தோ கடை ஆசீர்வாச்சனோடையான்னு தூப்பேன்னு என்ன ஆசீர்வாச்சனை கடை காணாக அவள் அர்த்தவாசிஜனை ஜெத்து துப்பேரு எங்காக்கல அக்காவன்னு கூட நீங்கள் ஜலம் சேர்றது ரவிண்ணா ஊ அல்ல பாரி மங்காண்டு தேவஸ்தான் வால்டர் புதரே வால்ட்டர் அதுதான் ஜெரால்டு ஜனசேர்ஜி ஜனசேரியாருனே வாங்க மறுநஞ்ச காரியக்கிரம வர வேணா பாரி மக்கருண்டு நிஜவாத பிரமல்ல இந்த ஆத்தின கட்டன் என்ன ஆசீர்வாச்சனா கடைக்கு என்ன ஆசிர்வாச்சனா கொஞ்சம் தார்மிக காரியக்கிரம அவள் தாதா பிளான் மால்தேருவானா பத்தினகலையே பூரில் ஒங்கி கூப்பான் ஆயிட்ட பஸ்ட் ಪ್ರೈಸ್ ಆದ ಗೋಲ್ಡ್ ದ ಕಾಯಿನ್ ಸೆಕೆಂಡ್ ಪ್ರೈಸ್ ಸಿಲ್ವರ್ ಕಾಯಿನ್ ಕಡೇ ಕಟ್ರ ಇದ್ರ ಜನ ಬೇಗ ಬಲ್ಪೇರಿ ಈ ಪರಿಸ್ಥಿತಿ ಆತ ಜನಕುಲು ಜನಕ್ಕೂ ನಮ್ಮ ಕಾರ್ಯಕ್ರಮ ಪೋನಾಗ ಜೋಕ್ಲೆಲ್ಲೇ ತೊಂದು ಹೋಗ್ಬಿಜ ಕೋಡತ್ ಮರಣಿ ஒரு காரியமோடு பண்டேர் நம்ம ஜனசை ஜாஸ்தி ஆகோடு நம்ம ஜனசே கம்மி ஆத்தன பண்டேர் ஆறு பண்பிணு ஆ வேதிக்கிடாரு பண்டேர் அகன் பக்க என்ன ஆசீர்வச்சனாக பண்டேன் இது பண்டர் இத்த ஜனசிய ஜாஸ்தி ஆகோடு பண்ணது எதிர்டுப்பகு பூரா பிராயத பரப்பேரு பூரா அகலே பூரா ஆபரேஷன் ஆத்தன் நானு பெத்தாரி இவங்க ஏறே பண்ப்பினிர் ஜோக்கல் பரோஜேர் காரியக்கம ಧಾರ್ಮಿಕ ಕಾರ್ಯಕ್ರಮ ಜೋಕಲ್ ಬಂದು ಜನ ಜೋಕಲೇ ತಂದು ಹೋಗಿನ ಕೆಲಸ ಹಾಲ್ಪಡು